காலையில் டிஃபனுக்கு இல்லைன்னா நைட்டு டின்னருக்கு இந்த தோசை செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். மிக்ஸி ஜாரில் வந்து ரெண்டு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துக்கலாம். நம்ம இடியாப்பத்துக்கெல்லாம் எடுப்போம் பார்த்திங்களா, வறுத்த அரிசி மாவு, அதுதான் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவல். எல்லாமே ஒரே கப்பில் அளந்துக்கோங்க. இனி இதுக்கு கூட ஒரு கப்பு வந்து வடித்த சாதம் சேர்த்துடலாம். தண்ணி வந்து வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூடான தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, சில்லுன்னும் இருக்கக்கூடாது. வெது வெதுப்பான தண்ணி வந்து ஒரு மூணு கப்பு சேர்க்கணும். நான் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டரை கப்பு சேர்த்துட்றேன். பத்தலைன்னா நம்ம அப்புறம் அரை கப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ரொம்ப கெட்டியாக இருக்குது. மிச்சம் இருக்கிற அரை கப்பு தண்ணி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இனி இதில் வந்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இனி இதை மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். இந்த தேங்காய் சாதம் எல்லாம் நல்லா அரைப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும். இப்போ இதை மாதிரி நல்லா அரைச்சாச்சு. இப்போ அரைச்சதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடலாம். மாவை ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். குறைஞ்சது வந்து அஞ்சு மணி நேரம் அது மாவு அப்படியே இருக்கணும். இப்போ அஞ்சு மணி நேரம் ஆயிட்டுது. திறந்து பார்க்கலாம். இட்லி தோசை மாவு மாதிரி இது ரொம்ப பொங்கியெல்லாம் வராது, லைட்டாக தான் பொங்கி வந்திருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுடலாம். மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டுருங்க. இது ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு மாவை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டாச்சு. நம்ம இப்போ சுட ஆரம்பிச்சிடலாம் தோசையை. தோசைக்கல்லை வந்து சூடாக்கிடலாம். தோசைக்கல்லை சூடான பிறகு லைட்டாக எண்ணெய் தடவிட்டு ஒரு கரண்டி மாவு ஊற்றிட்டு சும்மா லைட்டாக தேய்ச்சி விடுங்க. ரொம்ப தேய்ச்சி விட்டுறாதீங்க. இப்போ வந்து அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டு. மேலே வந்து அந்த தோசைக்கு மேலே ஓட்டை ஓட்டையாக வரும். வந்த பிறகு ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டு இதை வேக வச்சிடலாம். இந்த தோசையை வந்து ஒரு பக்கம் மட்டும்தான் வேக வைக்கணும். இப்போ நல்லா வெந்துட்டுது. வெந்த பிறகு எடுத்துகிட்டு அடுத்த தோசை ஊற்றிடலாம். இந்த தோசை வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி கூட குருமா கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் இந்த தோசையை.